திருநெல்வேலி மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலம் நாற்பத்தி ஒன்னாவது வார்டில் இன்று பெருந்திரளாக கவன ஈர்ப்பு விளக்க கூட்டம் ஒன்றை நடத்துகிறோம். மூன்று பிரதான கோரிக்கைகள். அந்த மூன்று பிரதான கோரிக்கைகள் மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக குடிநீர் தட்டுப்பாடு. அது பொதிகை நகர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இடித்த இடத்தில், பழைய நீர்த்தேக்க தொட்டி இடித்த இடத்தில் இப்போ புதிதாக பத்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் ஐந்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் அமைத்தால் இந்த பகுதியில் உள்ள குடிநீர் தட்டுப்பாடு சரி செய்யப்படும். இன்னும் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அடுத்த மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் இது இருக்கும். பல கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக நாங்கள் போராடி வருகிறோம். சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். மேலப்பாளையம் மண்டல கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். அதே மாதிரி நம்ம வார்டு சபா கூட்டம், தமிழக முதல்வர் சொன்ன வார்டு சபா கூட்டத்திலையும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். போன சென்ற வருடமே இது சம்பந்தமாக ஒரு போராட்டம் நடக்க இருந்த சூழ்நிலையில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து மக்களிடம் நாங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக இதை செய்து தருவோம் என்று உத்தரவாதம் அளித்தார். ஆனால் இன்று வரை அது செய்து தரப்படவில்லை. இன்னும் அநேக இடங்களுக்கு குடிநீர் வந்து சப்ளை செய்யாத வீடுகள் அநேக ஏரியாக்கள் இருக்கிறது. அதனால கண்டிப்பாக இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். முன்னொரு முக்கியமான கோரிக்கை, பெருமாள்புரம் விரிவு அபிவிருத்தி திட்டம் திட்ட சாலைகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகிறது. தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்பட்ட சாலைகள் அடுத்த கடைசி பத்து சதவீதம் உள்ள ஆட்கள் தரம் மறுப்பதாலும் சட்டத்தில் உள்ள சில சிக்கல்களாலும் அது வந்து ரத்து செய்யப்படுகிறது. அப்படி ரத்து செய்யப்படுவதால் தரமான சாலைகள் கிடைக்கிறது கிடைக்கிறது நம்மளுக்கு பறிபோகிறது. அது போக மழைநீர் குளங்களுக்கு செல்ல தடை ஏற்படுகிறது. இந்த இந்த இரு விஷயங்கள். அது போக பெருமாள்புரம் சீகாலனி டேங்குக்கு மகிழ்ச்சி நகர் சம்பில் இருந்து ஒரு தனி பம்பிங் லைன் அமைத்து தர வேண்டிய இந்த மூணு பிரதான கோரிக்கைகள் வலியுறுத்தி இன்று மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி. ராதாசங்கர் ராதாசங்கர் சமூக ஆர்வலர்.
கவன ஈர்ப்பு விளக்க கூட்டத்தில் மக்கள் வைத்த கோரிக்கைகள் குறித்து கவனத்திற்கு வரப்பெற்ற பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் உடனடியாக கூட்டத்திற்கு வருகிறேன் என கூறி நேரடியாக வந்து கலந்து கொண்டார். அந்த மக்களிடம் பேசும்போது, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் உங்களுக்கு நன்றி தெரிவிக்க வர வேண்டும் என்று நினைத்திருந்தேன். இப்போது உங்களுக்கு உங்களிடம் கலந்து கொண்டு பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக நான் குரல் கொடுத்து வருகிறேன். குறிப்பாக தமிழக முதல்வர் என்னை இங்கு தேர்ந்தெடுத்த பிறகு பத்து பிரச்சனைகளை முன்னெடுக்க சொன்னார்.
சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்.
அந்த அடிப்படையில் நானும் இங்குள்ள பத்து பிரச்சனைகளில் முதற்கட்டமாக குடிநீர் பிரச்சனை தான் முன்னெடுத்தேன். அதுவும் குறிப்பாக விரிவாக்க பகுதிகளில் உள்ள குடிநீர் பிரச்சனைகளை கூறியிருந்தேன்.
ஏன்னா இவ்வளோ நெருக்கடி
அந்த பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று உங்கள் முன்னிலையில் இன்று உறுதியளிக்கிறேன் என தெரிவித்தார்.
எந்த பகுதி எந்த பகுதியில் இன்னைக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு வேலை நடந்துச்சு. நீங்கள் வந்து டோட்டலாக கூட பார்த்துக்கலாம். நான் அதுக்கு ஏற்கனவே ஒருவருடைய ஒரு அமைச்சருடைய நிகழ்ச்சி இருக்குது. நான் மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன், நம்ம இந்த மாதிரி இன்னைக்கு வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. நான் என்ன சூழ்நிலை எனக்கு என்ன வருதுன்னு தெரியல, உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை நான் ஏற்படுத்தி தரேன். இப்போ அவர் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு ஒரு வாய்ப்பு, மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. நாங்கள் நிச்சயமாக அந்த வாய்ப்பை தவற விட்டு விடணும் என்று நான் வருத்தப்பட்டேன். அந்த வாய்ப்பு எனக்கு உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. உங்களிடம் கருத்துக்களை சொல்ல பரிமாறிக்கொள்ள சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை கிடைத்தது.